ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்களா ஒரு மலை தெரியுது இல்லைங்களா? ஆமாங்க, முருகர் கோயிலுக்கு தாங்க. இந்த முருகர் கோயில் எங்கே இருக்குன்றத லொக்கேஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓமலூர்லேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஓமலூர்லேருந்து மேச்சேரி போகிற வழியில போயிட்டு இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்ச் வருங்க, காமராஜர் நினைவு பச்சம்பட்டின்னு. அங்கே போனீங்கன்னா அங்கே உள்ள ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்ல போனீங்கன்னா தாங்க இந்த முருகர் கோயில் இருக்கு. இந்த முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை மேல இருக்குங்க. இதுதான் முருகன் கோயிலோட என்ட்ரன்ஸ். இந்த மலையில போற வழியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்குங்க. முத பார்த்தீங்கன்னா முதற்கல் தெய்வமான ராஜகணபதிங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவறையில இருக்க சாமி அப்படியே கோபுரத்துல இருப்பாருங்க. அதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷலே. அவரை பார்த்துட்டு அப்படியே போனீங்கன்னா மேல இடும்பன் இருக்காருங்க. அவரையும் கும்பிட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா காவடி ஏந்திட்டு இருக்க மாதிரி கடம்பன் இருப்பாருங்க. கருவறையிலயும் பாருங்க, அவரு அதே மாதிரி தான் கோபுரத்துலயும் இருப்பாரு. அங்க ஒரு கோபுரம் தெரியுதுங்களா? அதுதான் நம்ம போற கோயிலோட கோபுரங்க. போயிட்டு இருக்க வழியில பாத்தீங்கன்னா குட்டியா ஒரு மேடு மாதிரி இருக்குங்க. அதுல மேல ஏறணும்னா அங்க பாத்தீங்கன்னா முருகர் அழகா வேல்ல கையில பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அவ்வளவு அழகா இருப்பாருங்க. அவர் ஒருத்தவருக்கு ஆசீர்வாதம் தர மாதிரி ஒரு பிக்சருங்க. அவரை சுத்தி பாத்தீங்கன்னா சேவல், மயில், பாம்புன்னு பாக்குறதுக்கு அவ்வளவு ஒரு அழகா இருக்குங்க. இது வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் இந்த இடத்த. முருகரோட சேர்த்து மானியுமே வச்சிருக்காங்கங்க. இதை பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா எல்லாம் கல்லால வீடு கட்டி வச்சிருந்தாங்க. நான் என்னன்னா என் புருஷன் கட்டி வச்சிருந்த வீட்டை இடிச்சு விட்டு நான் தான் கட்டுவேன்னு சொல்லி நானும் கட்டினேங்க. அப்படியே கொஞ்சம் மேலே ஏறணும்னா இதோட லாஸ்ட்டுங்க. இங்க வண்டியை பார்க் பண்ணிட்டு நம்ம நடந்து போற மாதிரி தான் இருக்குங்க. எல்லா கோயில்ல இருக்க மாதிரி இந்த கோயில்லையும் ஸ்டெப்ஸ் இருக்குதுங்க. ஆனா அந்த ஸ்டெப்ஸ்ல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா இருபத்தேழு ஸ்டெப், இருபத்தேழு நட்சத்திரம் குறிக்கிற மாதிரி இருபத்தேழு ஸ்டெப் இருக்குங்க. நாங்க போற வழியில இது என்னோட நட்சத்திரம், இது உன்னோட நட்சத்திரம் அப்படின்னு பேசிக்கிட்டே போனோம். இதே மாதிரி உங்களோட நட்சத்திரம் என்னன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளவுதாங்க. ஒரு வழியா அந்த இருபத்தேழு படி ஏறி மேல வந்துட்டோங்க. இப்ப நம்ம அழகன் முருகனை தாங்க பார்க்க போறோம். அப்படியே கொடிமரத்தை பார்த்து கும்பிட்டுட்டு நம்ம உள்ள நம்ம அழகன் முருகன் எப்படி இருக்காருன்னு தாங்க பார்க்க போறோம். அந்த அழகன் முருகர் எப்படி இருக்காருன்றதை உங்களுக்கும் காமிக்கிறேன். நீங்களும் பாருங்க. முருகர் இந்த எப்படி இருக்காருன்றத சொல்லுங்க. நம்ம முருகருக்கு தீபாராதனை காட்டிட்டு இருக்காங்கங்க. உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா வேண்டிக்கிட்டு அப்படியே இந்த முருகரை கும்பிட்டுக்கோங்கங்க. இங்க இருக்க பூசாரி பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பட்டை போட்டு விட்டுட்டு இருக்காருங்க. நாங்களும் போறப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் பட்டை போட்டுட்டே வந்துட்டு இருந்தாங்க. என்னடா எல்லாம் பட்டை போட்டிருக்காங்கன்னு பேசிட்டே போயிட்டு இருந்தோம். அங்க பார்த்தா நம்ம பூசாரி தாங்க எல்லாருக்கும் பட்டை போட்டு விட்டுட்டு இருக்காருங்க. சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இதுதாங்க அந்த நேச்சர். மலையில இருந்து இந்த நேச்சரை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்குதுங்க. இப்போ ஒரு கோபுரத்துல ஒரு முருகர் தெரியுறாரு இல்லைங்களா, இவர் தான் நான் உங்களுக்கு கருவறையில காமிச்சேன் இல்லைங்களா அந்த முருகர். இது மட்டும் இல்லாம இந்த கோயிலை சுத்தி ஆறுபடை முருகரும் இருக்காருங்க. முதல் திருத்தணி, திருச்செந்தூர், நம்ம பழனி ஆண்டவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர். ஒரு சைடு இவங்க நாலு பேரும் இருக்காங்கங்க. இவங்களை ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா போகர், செல்வ கணபதி. இவங்களை கும்பிட்டு அப்படியே சுத்தி வந்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா சிவபெருமாள். விநாயகருக்கு ஆப்போசிட்ல சிவபெருமாள் இருப்பாரு. அடுத்து சுவாமிமலை, பழமுதிர் சோலை, திருப்பரங்குன்றம். அறுபடை முருகரும் நம்ம முருகரை சுத்தி இருக்கிறாங்கங்க. இவங்களை பார்த்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் இங்க இருக்காருங்க. அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்காரு. அவரை கும்பிட்டுட்டு அப்படியே போனீங்கன்னா ரங்கநாதருக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் இருக்காரு. அவரையும் கும்பிட்டுட்டு உள்ள போனோம்னா நம்ம ரங்கநாதர் வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி, ரங்கநாதர்னால படுத்துட்டு தான் இருப்பாரு. ஆமாங்க, ஸ்ரீரங்கத்துல எப்படி படுத்து இருக்கிறாரோ அதே மாதிரி படுத்துட்டு இருக்காருங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருப்பாரு. அதனால முடிஞ்ச அளவு இந்த கோயில்ல இருக்கிற சாமிங்களை வீடியோல கவர் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்றத நீங்க சொன்னாதாங்க எங்களுக்கும் தெரியும். ஏன்னா ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அதை சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோல அதை கரெக்ட் பண்ணிப்போங்க. மேல இருந்து இருக்கிற அந்த நேச்சரை தான் இப்ப திரும்ப உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. நாங்க போனப்ப காலையில எட்டு மணிக்கே செம்ம வெயிலுங்க. இருந்தாலும் சரி ஏதோ கிளிப் எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்திருந்தோம். நீங்க கூகுள் மேப்ல தீண்டமங்கலம் முருகர் கோயில் போட்டாவே உங்களுக்கு லொகேஷன் காமிக்குங்க. நீங்க லொகேஷன் போட்டு கூட கரெக்டா இந்த கோயிலை ரீச் ஆயிக்கலாம்.